வாழ்க வளமுடன். Aksara Annamalai யூடியூப் நேயர்கள் அனைவர்களுக்கும் என் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த அக்ஷரா அண்ணாமலை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, பிடிச்ச கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுடைய எல்லா தேவைகளுக்கும் இதில் பல ஜோதிட ஆசான்மார்கள் பேசுறாங்க. அவங்கனால சில கருத்துக்கள் கிடைக்கும், பேசுற என்னால சில கருத்துக்கள் கிடைக்கும். இப்போ நாம இந்த பதிவுல பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா, வருகிற மார்ச் ஆறாம் தேதி காலை எட்டு இருபத்தி நாலுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி நடக்கிறது. வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் திருக்கணித பிரகாரம் போன ஆண்டே முடிந்தது. இருந்தாலும் சனி பகவான் பெயர்ச்சி இந்த வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். அதற்கு முன் நான் உங்கள் குரு மணிகண்டன் கேரளா ஜோதிடர். நான் உங்கள் குரு மணிகண்டன் கேரளா ஜோதிடர். இப்ப நாம பார்க்க போறிய ராசி என்ன ராசின்னு பாத்தீங்கன்னா, சனி பகவான் பெயர்ச்சிக்கு கும்பம் ராசி. இந்த கும்பம் ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். அதாவது கூட்டமா போனா அங்க ஒரு கும்பம் ராசி இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த வருடம் உங்களை கூட்டம் தேடி வரப்போகிறதுன்னு சொல்லுவாங்க. கூட்டத்தை இந்த வருடம் உங்களை தேடி வர வைக்கும். ஒரு கூட்டத்துல தலைவனா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, ஒரு கூட்டத்தை செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு, குடும்பத்தை பாதுகாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, குடும்பத்தில் உறவுகள் சிதறி போன உறவுகள் உறவுகளை ஒண்ணு சேர்த்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு, குடும்பத்துல சிதறி போன உறவுகளை ஒண்ணு சேர்த்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது கண்ணுக்கு இமையாகன்னு சொல்ற மாதிரி உங்களுக்கு இருந்த நண்பர்கள் பிரிந்து போனவர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பணம், பொருள், வண்டி, வாகனம், குடும்பம், லாபம், யோகம், இதில் எல்லாம் இதுவரை இருந்த பாதிப்பு இனி நீங்க போகுது. இந்த பாதிப்பெல்லாம் நீங்கி உங்களுக்கு ஒரு சுகம் கிடைக்கணும் அப்படின்னு உங்களுடைய இந்த சனி பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு யோகத்தை செய்வார். அதாவது வாக்கு, நாக்கு, இது ரெண்டையும் நம்ம பாதுகாப்பா வச்சுக்கணும். நாக்கால வாக்கை வெளியில விட்டு அந்த வாக்கு நமக்கு தொல்லையா போயிடும். அப்புறம் நம்ம அந்த தொல்லையினால பல எல்லை கடந்த அனுபவத்தை சங்கடி சங்கடப்பட வேண்டியதா இருக்கும். அதனால நாக்கு வாக்கையும் அனுபவமா வச்சுக்கணும். ஏன்னா சனி பகவான் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்ப வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். அப்போ அந்த கும்பராசிங்கிறதுக்கு இரண்டாம் இடம் வாக்கு, தனம், குடும்பம், ஆரம்ப வருமானம், நம்மளுடைய ஆரம்ப உணவு. அப்போ அந்த உணவு கட்டுப்பாடு, வருமானத்துல வந்து செலவு பண்ணிக்கிறது, வாக்கால குடும்பத்தை காயப்படுத்தாம நம்ம சந்தோஷப்படுத்துறது, இதெல்லாமே வந்து உங்களை வந்து காப்பாத்தும், உங்களுக்கு கை கொடுக்கும், உங்களுக்கு ஒரு உற்ற துணையை ஏற்படுத்தி தரும். இதுலயே பார்த்தீங்கன்னா மருத்துவம் சார்ந்த படிப்பு, ஆயுர்வேதம் சார்ந்த படிப்பு, அதாவது இந்த மருத்துவத்துல என்னென்ன மருத்துவம் இருக்கு அந்த சார்ந்த படிப்புல படிக்கிறவங்க, இன்ஜினியரிங், பொறியியல், அதாவது இன்ஜினியரிங்னா அதே மாதிரி விமானத்துக்கான பயிற்சி எடுக்கக்கூடியவங்க, பைலட், காவல்துறை அதிகாரிகள், இந்த மாதிரி எல்லாருக்குமே இந்த வருடம் புதிய புதிய மாற்றங்களும் ப்ரமோஷனும் ஒரு உயர்வான சூழ்நிலை உருவாக போகுது. அதே மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறீங்க, இப்போ ஒரு டாக்டர் படிப்புக்காக எக்ஸாம் எழுதுறீங்க, பிஎஸ்சி எக்ஸாம்னு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்னு பொதுவாக எழுதுறீங்க, கே அதாவது கேந்திர கவர்மெண்ட்னு சொல்லக்கூடிய சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு பரீட்சை எழுதுறீங்க. இவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த வருடத்திலிருந்து ஒரு நல்ல நல்ல சப்போர்ட், ஒரு மாற்றமும் கிடைக்கும். இந்த மாற்றத்துக்கும் சப்போர்ட்டுக்கும் உரிய கிரகங்கள் உங்கள் ஜாதகத்திலும் பலமாக இருக்கிறதா அப்படின்னு பார்த்துக்கணும். ஏன்னா ஒவ்வொரு ஜாதகத்திலுமே கிரகத்திலேயே சனி பகவான் மட்டும்தான் சூரியனையும் சந்திரனையும் பார்க்கக்கூடிய அமைப்பில் இருப்பார். மகரமாக இருந்து சந்திரனையும் கும்பமாக இருந்து சூரியனையும் பார்ப்பார். இந்த ஒரு குணம் அவருக்கு மட்டுமே இருக்கிறது. அப்போ இந்த கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் வலுத்திருக்கிறதா? இவர்களுக்கு சனி பகவானுடைய தொடர்பு சுப தொடர்பாக இருக்கிறதா? இந்த சுப தொடர்பு உங்களுக்கு நல்ல ஒரு சுபத்தன்மையை செய்யுமா அப்படிங்கிறதெல்லாம் உங்க சுய ஜாதக ஆராய்ச்சியில பார்த்து கோச்சார கிரகங்களையும் சுயஜாதக கிரகங்களையும் இணைத்து ஒரு நல்வழி செயல்பாட்டை உருவாக்கினால் நீங்க நினைக்கிற எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றி உங்களுக்கு ஒரு நிலையானதா இருக்கக்கூடிய வாய்ப்பை தரும். ஏன்னா நடக்கிற தசா புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எல்லாம் பிராணநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அப்படி சப்போர்ட் பண்றப்ப தான் உங்களுடைய திறமை மென்மேலும் வளரும். அந்த வளர்ச்சி உங்களுக்கு நிலையாக இருக்கும். நிலையாக இருக்கக்கூடிய வளர்ச்சியில் நீங்கள் புதிய லாபம், புதிய சந்தோஷம் அனுபவிக்க முடியும். ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா இந்த கும்பராசியில இருக்கிறவங்களுக்கு சகோதரத்துவத்துக்காக உழைக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு. சகோதரத்துவங்களை, சகோதரி சகோதரர்களை வந்து நம்ம தாங்கி நடக்கணும், அவங்களுக்கு ஏதாவது செய்யணும், அவங்களோட விஷயத்துல அவங்கனால இல்லைன்னா ஏதாவது ஒரு சங்கடம் அனுபவிக்கணும். ஒண்ணு அவங்களுக்கு நாம செஞ்சு அனுபவிக்கணும், இல்லைன்னா நம்ம செய்யாம அனுபவிக்கணும். இந்த சூழ்நிலையை வந்து இந்த கும்பராசிக்காரங்க அனுபவிச்சுட்டே வருவாங்க. அதுல இருந்து ஒரு ரிலீவு இந்த வருஷத்துல இருந்து கிடைக்கும். அதுல இருந்து ஒரு மாற்றம், ஒரு மனசுக்கு சமாதானமான ஒரு மாற்றம் இந்த வருஷத்துல இருந்து பயணிக்க போகுது உங்க கூட. அதே மாதிரி உங்கள் குழந்தைகளுடைய ஆரோக்கியம், படிப்பு, வசதி இதெல்லாமே வந்து ஒவ்வொரு தகுந்தது போல ஒவ்வொரு மாற்றம் இருக்கும். இதெல்லாமே உங்க சுய ஜாதகத்திலையும் நம்ம ஆராய்ச்சி பண்ணி முடிவெடுத்துக்கணும். அப்போ உங்க பக்கத்தால இருக்கிற ஒரு ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தாலும் சரி, நம்மகிட்ட கொண்டு அனுப்பிச்சு விட்டு பார்த்தாலும் சரி, உங்களுடைய ஜாதகத்திற்கு ஒரு துல்லியமான பலனை நம்மளால சொல்ல முடியும். ஏன்னா கோச்சார கிரகமும் சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களையும் இணைத்து அந்த செயல்பாட்டுக்கு தகுந்த சக்தியை நாம இயக்கினால் நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வர முடியும் அப்படிங்கிறது தான். அதே போல இப்போ ஒரு வண்டி, வாகனம், இடம், வீடு இதுக்காக ஏக்கப்படுறவங்களுக்கெல்லாம் அந்த ஏக்கம் இந்த வருடத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தீர்க்கப்படும். அதே போல ஒரு தொழில் ப்ரமோஷன் எதிர்பார்க்குறோம் அப்படின்னா அந்த ப்ரமோஷனும் நமக்கு வெற்றி கிடைக்கும். அப்போ வீட்டில் இருக்கிற அம்மா, அப்பா, பெரியப்பா, மாமனார், மாமியார் இவர்களுடைய ஆரோக்கிய நிலை, அவர்களுடைய சுகம், துக்கம் இதுல எல்லாம் நாம பங்கெடுத்து அவங்களை பாதுகாக்கிறது போல இருந்தது அப்படின்னா நமக்கு இறைவன் பக்கபலமாக இருக்கிறார். அந்த பக்கபலத்தை நீங்க செயல்படுத்திக்கலாம். இப்போ உங்களை தூற்றுபவர்களையும் நீங்கள் ஏற்றி பிடிங்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த நிலைமை உங்களுக்கு வந்து நல்ல முன்னேற்றத்தை தரும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுங்கிற மாதிரி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொருளை யாருனாலையும் தடுக்க முடியாது. அந்த பொருளை நினைச்சு நம்ம சந்தோஷப்பட்டுக்கணும். அப்போ அந்த பொருள் நீங்க எதை நினைத்து செல்கிறீர்களோ அது கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை செயல்படுத்தக்கூடிய சக்தி இப்போ மாறக்கூடிய கோச்சார சனி பகவானுக்கு இருக்கிறது. அந்த சனி பகவானுடைய அமைப்பை உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் எப்படி பார்க்கிறார், இந்த சனி பகவான் பார்வையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்படி செயல்படுது, உங்கள் கோச்சாரத்தை இருக்கிறது போலயும் ஜனன காலத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் செயல்கள் எப்படி உங்களுக்கு செயல்படுது, அந்த பார்வையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்படி செயல்படுதுன்னு இதையெல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஒரு மையப்புள்ளி வச்சு ஒரு ஜாதக அமைப்பை எடுத்து உங்களை செயல்படுத்தினால் உங்கள் வெற்றி உங்கள் கையில் சொல்லி உங்களுக்கான பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கும்பாபிஷேகம் நடக்கிற கோயிலுக்கெல்லாம் போய் கும்பாபிஷேக தீர்த்தம் தெளிச்சுக்குங்க. கடல் குளியல், முக்கூடல் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னியாகுமரி கடல் குளியல், அதே மாதிரி ஆஹ் ஈரோடு மாவட்டம் பவானி கூடுதுறை, அதாவது சங்கமம்னு சொல்லக்கூடிய கூடுதுறை சங்கமேஸ்வரர் ஆலயத்துல வந்து அங்க நதிநீர் குளியல், திருச்செந்தூர் குளியல், இதெல்லாமே வந்து உங்களுக்கு சிறப்பான வெற்றியை தரும், உங்களுடைய தோஷங்களை போக்கும். வீட்டில் நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா தினமும் இந்த வெட்டி வேர்னு சொல்லக்கூடிய வெட்டி வேரை தினமும் நம்ம குளிக்கிறப்போ ஒரு நாலு வேர் கொஞ்சம் தர்பை எடுத்து அந்த தண்ணியில போட்டு கொஞ்ச நேரம் வச்சுட்டு குளிக்கிறப்போ உங்களுடைய சகல திருஷ்டி தோஷம் போய் உங்களுக்கு நவகிரக தோஷம் கூட பாதிக்காம உங்களால செயல்பாட்டை செயல்படுத்த முடியும், வெற்றி கிடைக்கும். வணக்கம், வாழ்க வளம்.